வலைக்கம்.
வலைக்கம் சலாம்.
சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பேர் என்ன?
நான் கத்தார் நாட்டில இருந்து பேசுறேன் பாய்.
கத்தர்ல இருந்து யார் பேசுறீங்க?
அப்துல் மாலிக்.
அப்துல் மாலிக். எந்த ஊர் உங்களுக்கு சொந்த ஊரு?
ஆமா பாய்.
ராம்நாடா?
இல்ல, நான் ஐயம்பேட்டை
ஐயம்பேட்டை.
சக்கராப்பள்ளி.
ஐயம்பேட்டை சக்கராப்பள்ளி. அப்துல் மாலிக், உங்க கேள்வியை கேளுங்க இப்போ.
நம்ம ஒரு தவறு செஞ்சுட்டா அதுக்கு ஒரு பரிகாரம் செய்யும் போது ஆண்டவன் சொல்றான், இதுக்கு முன்னாடி செய்த பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுதுண்டு.
சரி.
எப்படியாப்பட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுது?
ம்.
அப்படியா இருந்தா எல்லாம் ஒவ்வொரு தவறு செய்துட்டு பரிகாரம் செஞ்சுட்டா எல்லாம் சரியாயிருமே, அப்படி தவறுகள்லாம்.
நல்ல கேள்வி. ஐயம்பேட்டை அப்துல் மாலிக் அவர்கள் கத்தார்ல இருந்து கேட்கிறாரு. அதாவது நம்ம ஒரு தவறு செஞ்சிட்டோம், இதுக்கு பரிகாரம் செய்யும் போது பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுங்கிறாங்க. எப்படிப்பட்ட பாவம் என்றாலும் மன்னிக்கப்பட்டுருமா? அப்ப பரிகாரம் செய்தால் போதும்னு வந்துருமே, இது எப்படின்னு சொல்லி கேட்கிறார். இந்த பாவ மன்னிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம தெளிவாக சில விஷயங்களை வழங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் எல்லா பாவத்தையுமே மன்னிக்கிறான். எதையும் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாவம் கூட கிடையாது. ஏன்னு கேட்டா அல்லாஹ் மக்களை அழைத்து சொல்றான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அணி இழைத்து விட்ட எனது அடியார்களே, லா தக்னத்தும் மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமியா, அல்லாஹ் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பவனாக இருக்கிறான். ஜமியண்டா அனைத்தையும்ங்கிறான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறான், எந்த ஒரு பாவத்துக்கு மன்னிப்பு இல்லைங்கிறது கிடையாது. அல்லாஹ் இந்த சகோதரர் கேட்ட கேள்வியுடைய சாராம்சம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் எந்த பாவத்தை மன்னிப்பாங்கிறதான் கேள்வி. ஆனால் Quran ஐ எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு ரெண்டு விதமான கருத்துல வசனங்கள் இருக்கிறது. சில இடங்கள் அல்லாஹ் என்ன சொல்றான்னா சில பாவத்தை மன்னிக்க மாட்டேங்கிறான். சில இடங்கள் அல்லாஹ் என்ன சொல்றான்னா எல்லாத்தையும் மன்னிப்பேங்கிறான். எல்லாத்தையும் மன்னிப்பானா சிலர் மன்னிக்க மாட்டானா, எது உண்மை அப்படிங்கிற ஒரு குழப்பத்தினால என்ன செய்யறாங்க, ஒருவேளை நம்ம பாவத்தை அல்லாஹ் மன்னிக்காம விட்டுருவானோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது அல்லாஹ் சில பாவத்தை மன்னிக்க மாட்டேன்னு சொல்றானே, அது சொன்னது வேற ஒரு கருத்துல. அனைத்தையும் மன்னிப்போம்னு சொல்வது அது ஒரு வேற ஒரு கட்டத்துல. அதாவது என்ன கட்டம், இப்ப ஷிர்கை தவிர, அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்ததை தவிர மற்றதையெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பேன், இணை கற்பிக்கிறத மன்னிக்க மாட்டேங்கிறான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, தனக்கு இணை கற்பிக்கப்படுறதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டேங்கிறான். இதுக்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னா, இணை கற்பிக்கிற ஒரு ஆளு இன்னைக்கு திருந்தி முஸ்லீமாயி ஓரிரை கொள்கைகளை நம்பி வாழ்ந்தா மன்னிக்க மாட்டானா? மன்னிச்சானே. முக்காவாசி சஹாபாக்கள் இணை கற்பித்த ஆட்கள் தானே இருந்தாங்க. சஹாபிங்கிறவன் அவங்கள முக்காவாசி பேர் யாரு? முக்காவாசி இல்ல, 90 95 கூட இருக்கலாம். அவ்வளவு பேர் யாரா இருந்தாங்க? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவங்களா இருந்தாங்க. அதுல இருந்து அவங்க திருந்தணும்னு மன்னிச்சுட்டானே.
அப்ப இணை கற்பித்தால் மன்னிக்க மாட்டேன்னு எப்படி சொல்றான்? இணை கற்பித்தால் மன்னிப்பான். இப்பவே ஒரு Islam த்துல ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு வர்றாரு, மன்னிக்கப்படுத்தானே Islam த்துக்கு வர்றாரு. இப்ப அத்வானி Islam த்துக்கு வந்து அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா? வாஜ்பாய் வந்து அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா? அப்ப வந்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற யாரு வந்தாலும் மன்னிப்பான். அப்ப மன்னிக்க மாட்டேங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? இல்லை, இந்த அர்த்தம் இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இப்ப ஒரு மனிதன் இந்த உலகத்துல தவறு செய்யறவன் திருந்தி தவறுக்கு பரிகாரம் செஞ்சுட்டு மூத்தா போகலாம், அல்லது தவறை செஞ்ச நிலையிலேயே மூத்தாயிரலாம். தவறு செஞ்ச நிலையிலே மூத்தா போனான்னு வைங்க, தௌபாவே செய்யல, பாவ மன்னிப்பே கேட்கல, இப்படி மூத்தாயிட்டான்னு சொன்னா இவனுடைய பாவங்களை கூட அல்லாஹ் நாடனா மன்னிச்சிருவான். ஆனால் ஷிர்கு இருந்தா மன்னிக்க மாட்டான். இது யாருக்கு சொல்ற விஷயம்? தௌபா செய்யாதவனுக்கு உள்ள விஷயம். அதாவது இணை கற்பிக்கிற குற்றத்தை ஒருத்தன் செய்யறான், ஒருத்தன் தண்ணி அடிக்கிற குற்றத்தை செய்யறான், ஒருத்தன் கோல் சொல்ற குற்றத்தை செய்யறான், ஒருத்தன் புறம் பேசுற குற்றத்தை செய்யறான், ஒருத்தன் அளவு நிர்வையில மோசடிங்கிற குற்றத்தை செய்யறான். இப்படி பல குற்றங்களை செய்யும் பொழுது அப்படி அப்படி அவன் மூத்தா போயிட்டானுவோ. இதுல யாருக்கு மட்டும் மன்னிப்பு இல்ல? இணை கற்பித்த நிலையில மூத்தா போனால் அவனுக்கு மன்னிப்பு கிடையாது. ஏன் மன்னிப்பு கேட்கல? அவன் திருந்தல, அந்த நிலையில் மூத்தாயிட்டான். இவங்கெல்லாம் அந்த மத்த பாவம் செஞ்சவங்களும் திருந்தல தான், இருந்தால் நாடுனா மன்னிச்சிருவான்ல, நாடாட்டி மன்னிக்காம விடவும் செஞ்சிருவான். அப்ப நாடியவர்களுக்கு மற்ற பாவத்தை மன்னிப்பான், நாடியவர்களுக்கு மற்ற பாவத்தை மன்னிக்காம இருப்பான். கண்டிப்பா இணை கற்பித்தாளுக்கு மன்னிக்க மாட்டான் என்பது மன்னிப்பு கேட்காமல் திருந்தாமல் மௌத்தாவுறவர்களுக்கு சொன்ன ஒரு விஷயம். உலகத்துல வாழும் போதே மன்னிப்பு கேட்டு திருந்துறதுன்னு வந்து விட்டால் எந்த பாவத்துக்கும் மன்னிப்பு உண்டு. அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து விட்ட எனது அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹமத்துல அருள்ல நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று 39வது சூறாவுல 53வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இல்லல்லதீன தாபு மின் பாதி தாலிக வ அஸ்லஹு ஃபைன்னல்லாஹ கஃபூர் ரஹீம், யார் திருந்திக் கொண்டு இதன் பிறகு தங்களை சீர்திருத்திக் கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் மன்னிப்பான். 3:89 சொல்லி காட்டுகிறான். ஃபமன் தாப மின் பாதி லுல்மிஹி, அநியாயம் செய்த பிறகு யார் திருந்தி வ அஸ்லஹ தன்னை சீர்படுத்திக் கொள்கிறானோ ஃபைன்னல்லாஹ யதூபு அலைஹி, அவரை அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அதனால வந்து எல்லாரையும் அல்லாஹ் மன்னிப்பான். இன்னும் சொல்ல போனால் மூசா நபி எடுத்துக்கிறங்க.
அவர் நபியா வர்றதுக்கு முந்தி ஒரு ஆளை கொலை பண்ணாரா இல்லையா? வேணும்னு இல்லாட்டா கூட தேவையில்லாம ஒருத்தர் குத்தி கொலை பண்ணிட்டாரா இல்லையா? அதை கூட எல்லாம் மன்னிச்சு தான் நபி ஆகிக்கிட்டான். அதனால வந்து பாவங்களை மன்னிக்கிறதுங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தால் மூசா நபி கொலை செஞ்சாங்கன்னா கொலை செய்யணும்னு செய்யல, குத்தத்தான் செஞ்சாங்க, அது தவறுதலாக நடந்த கொலை, அது மாதிரி உள்ளதை மன்னிச்சிருவான். வேணும்னு அது மாதிரி செஞ்சோம்னு சொன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் வழங்குறதுக்காக வேண்டி நம்முடைய அமல்களை பறிச்சு அங்க கொடுத்து அப்படி செய்வானே தவிர மற்றபடி அவன் அளவில் உள்ள எந்த பாவமாக இருந்தாலும் நம்ம திருந்தி இன்னையோட நான் விட்டு ஒழிச்சிட்டேன், இன்னையிலிருந்து நல்லவன் ஆயிட்டேன், இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதி எடுத்தால் அல்லாஹ் மன்னிக்கிறவனாக இருக்கிறான். எல்லா பாவத்துக்கும் மன்னிப்பு உண்டு என்பதுதான் Islam த்தினுடைய நிலை.